அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தெருக்கூத்து கலைஞர். என் பெயர் வெற்றிவேல். உலகளாவிய கொரோனா நோய் தொற்றின் காரணமாக நாட்டுப்புற கலைஞர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. கொரோனா வைரஸ் தொற்றின் காரணமாக கடந்த நான்கு மாத காலமாக ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டதால் எந்த ஊர்களிலேயும் திருவிழாக்கள் நடத்தப்படவில்லை. திருவிழாக்கள் நடத்தப்படாத காரணத்தால் தெருக்கூத்து எவ்வூரிலேயும் நிகழ்த்தப்படவில்லை. அதனால் தெருக்கூத்து கலைஞர்களாகிய நாங்கள் மிகவும் வாழ்வாதாரம் இழந்து பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறோம். அதனால் எப்பொழுது இந்த வைரஸ், எப்பொழுது இந்த நோய் தீரும் என்று தெரியாத இந்த சூழலில் எங்கேயும் சென்று தெருக்கூத்து நிகழ்ச்சி நடத்த முடியாது, எப்பொழுது நடத்துவோம் என்று தெரியாத இந்த காலகட்டத்தில் எலிமேடு எலச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தெருக்கூத்து கலைஞர்கள் அத்தனை பேரும் என்ன செய்வது என்று யோசித்து பிற ஊர்களில் சென்று நம்மால் தெருக்கூத்து நடத்த முடியாத இந்த சூழ்நிலையில் நாம் இணையதளம் வாயிலாக தெருக்கூத்து நிகழ்வினை நடத்தலாம் என்று ஒரு முடிவு செய்தோம். அதனால் அரசாங்கம் ஊரடங்கு பிறப்பித்தது. அந்த ஊரடங்கின் சமூக இடைவெளி, அதனுடைய கட்டுப்பாடுகள் அத்தனையும் கருத்தில் கொண்டு வருகிற ஞாயிற்றுக்கிழமை பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபது அன்று இரவு எட்டு மணி அளவில் கூகுள் மீட் என்று சொல்லக்கூடிய செயலி மூலமாக இணையதள வழி தெருக்கூத்து நிகழ்வினை நடத்தவிருக்கின்றோம். சுவிக்சம் என்ற அமைப்பின் மூலமாக இந்த தெருக்கூத்து நிகழ்வினை நடத்தக்கூடிய எங்களுக்கு தெருக்கூத்து ரசிகர்களாகிய நீங்கள் நல்லதொரு ஆதரவினை வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.